அடுத்ததா வாடகை வாகனங்களுக்கான பதிவு கட்டணத்தை அதிகரித்த மத்திய அரசு வெளியிட்டிருக்கும் அறிவிப்பை திரும்ப பெறணும் அப்படின்னு வாகன ஓட்டிகள் கோரிக்கைகள் விடுக்கிறாங்க. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் வாடகை கார் மற்றும் ஆட்டோ ஓட்டும் தொழிலை நம்பி லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் உள்ளனர். கடந்த ஒன்பதாம் தேதி முதல் மத்திய அரசு மோட்டார் வாகன சட்டத்தின் விதிகளில் வாகன பதிவு, ஓட்டுநர் உரிம கட்டணம், பதிவு புதுப்பித்தல், அபராதம் போன்றவற்றிற்கான கட்டணங்களை ஆறு முதல் முப்பது மடங்கு வரை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த அறிவிப்பால் நாடு முழுவதும் உள்ள வாகன ஓட்டுநர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் தொழிலை விட்டு போகும் நிலை உருவாகும் என வாகன ஓட்டிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வருஷத்துக்கு வண்டி எஃப்சி காணிக்க போனால் பத்து நாள் டைம் கொடுப்பாங்க. அதை இப்போ என்ன, முன்னாடினா மாதத்துக்கு நூறுரூவா தான் பயனாக த எடுத்தாங்க. இப்போ அப்படி இல்லாமல் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வீதம் பயன் கொடுத்தா எங்களுக்கு பத்து நாள் நின்னோம்னா ஐநூறுரூவா நஷ்டமாயிரும். அதனால் ஒர்க் ஷாப்பில் வண்டி விட்டாச்சுன்னா அது எத்தனை நாள் ஆகுங்கிறது எங்களுக்கு தெரியாது. பத்து நாள் ஆகலாம், இருபது நாள் ஆகலாம், முப்பது நாள் கூட ஆகலாம்.
பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, ஆட்டோ காப்பீடு கட்டண உயர்வு போன்ற பல இடர்பாடுகளுக்கிடையே வாடகைக்கு எடுத்து ஓட்டுவதாகவும், இதே நிலை நீடித்தால் தங்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் எனவும் கவலை தெரிவிக்கின்றனர் வாடகை ஆட்டோ ஓட்டுநர்கள்.
வருஷத்துக்கு போனால் எவ்வளவோ போயிடும். எங்களால் அப்படிலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒவ்வொரு உதிர் பாகங்களும் பயங்கரமான விலைகளாக இருக்குது. அதே மாதிரி டீசல் விலைகள்லாம் ரொம்ப அதிகமாகவே இப்போ எல்லாமே அதிகமாகவே போயிட்டு இருக்காங்க. அவங்க இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாத ஒரு கருத்தாக இருக்குது.
உதிரி உதிரிப்பாக கட்டண உயர்வினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலே வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மத்தியில மீண்டும் இந்த கட்டண உயர்வு வந்ததுனால மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் புதுப்பிக்க முடியாத அளவிற்கு குடும்பங்கள் பாதிப்பு அடைந்திருக்கு. உடனடியாக இதை மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இந்த இதில் தலையிட்டு உயர்த்தப்பட்டுள்ள இந்த கட்டண தொகையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும்.
இது தொடர்பாக குமரி மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும், நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபடப் போவதாகவும் ஆட்டோ ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த மத்திய அரசு உடனடியாக இந்த அறிவிப்பை ரத்து செய்துவிட்டு பழைய கட்டணத்திலேயே அபராத தொகையை அமுல்படுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை எழுப்பியுள்ளனர். நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக நாகர்கோவிலிருந்து எட்வின்.